வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த 2-3 நாளாக ஏகப்பட்ட மெசேஜ் எனக்கு வந்துட்டு இருக்குது. கமெண்ட்ஸ், ஏகப்பட்ட கமெண்ட்ஸ், 1-2 கமெண்ட்ஸில் 20, 25 அப்படின்ட்டு கமெண்ட்ஸ் வந்திருக்கு. எல்லா கமெண்ட்ஸுமே ஒன்றை பற்றி தான் பேசுது. அது என்னென்னா, ஒன்றை பற்றி தான் விளக்கம் கேட்குது. அது என்னென்னா, 295 ரூபா அவங்க அக்கௌண்ட்டில் பிடிச்சிருக்காங்க. அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் 295 ரூபா பிடிச்சிருக்காங்க. அது எதுக்காக பிடிச்சாங்க, ஏன் பிடிச்சாங்க, என்ன விவரம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. 295னாவே அது வந்து ஏடிஎம் சார்ஜை தான் குறிக்கும். பழைய ஏடிஎம் வந்து சார்ஜ் 295 ரூபா. இப்போ லேட்டஸ்ட்டாக கொஞ்சம் சார்ஜ் அதிகம் பண்ணிட்டாங்க. இந்த பழசு வந்து 295 ரூபா ஏடிஎம் சார்ஜ். ஸோ நான் வந்து சொல்லியிருந்தேன், ஏடிஎம் சார்ஜுமா இது, ஏடிஎம் சார்ஜுப்பா இது அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். உடனே அவங்க என்ன கேட்டாங்க, சார் இது வந்து ஆனுவலுக்கு ஒரு தடவை பிடிக்கிறதா அல்லது எப்பப்போ பிடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ அது atmmaintenancecharge, annualmaintenancecharge தான் பேர், annual maintenance charge. So ஆனுவல்னாவே வருஷம் தானே, அதனால் வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த சார்ஜ் பிடிப்பாங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். சரி சார், அப்படின்னா நேற்று எனக்கு பிடிச்சிருக்காங்க, முந்தா நேற்று எனக்கு பிடிச்சிருக்காங்க, இன்றைக்கி எனக்கு பிடிச்சிருக்காங்க, இது ஏன் சார் அப்படின்னு கேட்டாங்க. நான் ஆளுண்டு போயிட்டேன். அது எப்படி தினமும் பிடிக்கிறாங்க அப்படின்ட்டு, என்ன பேங்க்குப்பா அவங்க பேங்க்கு அப்படின்னு கேட்டிருந்தேன். அவங்க சாரி, அவங்க சொன்னதை தான் நான் சொல்கிறேன், ஒரு பேங்க்கு நானாக சொல்லலை, IOB bank அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. பேங்க்கில் அது மாதிரி பிடிச்சிருந்தா, ஏஎம்சி சார்ஜ் பிடிச்சிருந்தா, ஏடிஎம் சார்ஜ் பிடிச்சிருந்தா அது ஒரு தடவை தான் பிடிக்கணும். ஒரு தடவை பிடிச்சா மட்டும்தான் அது வந்து கரெக்ட். மறுபடியும் மறுபடியும் அவங்க பிடிச்சிருந்தா, தினமும் பிடிச்சிருந்தா அதில் ஏதோ தவறு இருக்குது. ஒன்றா சாஃப்ட்வேரில் ஏதாவது கரப்ஷனாக இருக்கும், சாஃப்ட்வேரில் ஏதாச்சும் தவறு இருக்கும், ப்ரோக்ராம் பண்ணும்போது ஏதாவது தவறு பண்ணியிருப்பாங்க, அல்லது தெரியாமல் பிடிச்சிருப்பாங்க, வேறு சார்ஜாக பிடிச்சிருப்பாங்க, அது உங்களுக்கு என்னென்னு தெரியாமல் இருக்கும், அதை பார்த்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க பார்த்துட்டு, இல்லை சார் ஏடிஎம் ஏஎம்சின்னு தான் போட்டிருக்காங்க, என்னன்னு தெரில, 295 ரூபா பிடிச்சிருக்காங்க, நேற்று பிடிச்சிருக்காங்க, இன்றைக்கி பிடிச்சிருக்காங்க, சிலவங்களுக்கு காலையில் பிடிச்சிருக்காங்க, திருப்பியும் சாயந்தரம் பிடிச்சிருக்காங்க, இது எப்படி சார் இது அப்படின்ட்டு கேட்டாங்க. திருப்பியும் கேட்டிருந்தாங்க. நிறைய பேர், ஒரு 20-25 பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, கேட்டுட்டும் இருக்கிறாங்க, ஏன் சார் இப்படி பிடிக்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ நான் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கை கேட்குறது, ஐஓபியை கேட்குறது ஒன்றே ஒன்று தான், ஒரு ரிக்வெஸ்ட். சப்போஸ் இந்த ப்ராப்ளம் உங்கள் பேங்க்கில் இருந்துச்சுன்னா, தினமும் இந்த டெபிட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா, அந்த ப்ராப்ளத்தை சீக்கிரம் சால்வ் பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுங்க. சப்போஸ் உங்கள் பேங்க்கில் சாஃப்ட்வேர் ஏதோ கரெக்ஷனாக இருந்தால், அதில் ஏதோ பிரச்சனை அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு பாருங்கள். அல்லது வேறு ஏதாச்சும் நீங்கள் சார்ஜ் பண்ணியிருந்தீங்கன்னா, அந்த 295 ருபீஸுன்றதை வேறு ஏதோ சார்ஜ் பண்ணியிருந்தா என்ன சார்ஜு ஏது என்னன்னு விவரத்தை உங்கள் கஸ்டமருக்கு தயவு செய்து சொல்லுங்கள், விளக்குங்க. இல்லைன்னா அவங்க பெரிய குழப்பத்தில் இருக்கிறாங்க. எதுக்காக பிடிக்கிறாங்க, அதுவும் தினமும் முந்தா நேற்று பிடிச்சிருக்காங்க, நேற்று பிடிச்சிருக்காங்க, இன்றைக்கும் பிடிச்சிருக்காங்க. ஸோ தினமும் பிடிச்சிருக்காங்க. சிலவங்களுக்கு காலையிலும் பிடிச்சிருக்காங்க, ஈவினிங்கும் பிடிச்சிருக்காங்க. ஸோ இது என்னன்னு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்க ரொம்ப புலம்புறாங்க கஸ்டமர். டெய்லி பிடிச்சா எல்லாத்துக்கும் கஷ்டமாக தானே இருக்கும். நமக்கே நம்முடைய அக்கௌண்ட்லேயே டெய்லி 295 ரூபா பிடிச்சா என்ன ஏதுன்னு தெரியாமல் பிடிச்சிட்டு இருந்தால் நமக்கும் கஷ்டமாக தான் இருக்கும், உங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். பேங்கர்ஸை சொல்கிறேன், உங்கள் அக்கௌண்ட்லையும் டெய்லி 295 ரூபா பிடிச்சிட்டு இருந்தால் உங்களுக்கும் கஷ்டமாக தானே இருக்கும். ஸோ மக்கள் கஷ்டத்தை என்னன்னு கொஞ்சம் பாருங்கள். மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அது என்னன்னு நீங்கள் கொஞ்சம் பார்த்து எதுக்காக இந்த 295 ரூபா டெய்லி பிடிக்கிறாங்கன்றதை பார்த்து அது கொஞ்சம் நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கஸ்டமர், என்னுடைய கஸ்டமர் இல்லைங்க, உங்கள் கஸ்டமர் சந்தோஷமாக இருப்பாங்க, திருப்தியாக இருக்காங்க, உங்களுக்கும் ஒரு நல்ல பேர் இருக்கும். சரி, ஒரு தப்புன்னு இருந்தது, அதை கரெக்ட் பண்ணிட்டாங்க பேங்க்கில் அப்படின்ட்டு ஒரு நல்ல பேர் வரும். ஸோ இதை உங்களுக்கு கொண்டு வரணுன்றதான் என்னுடைய நோக்கம். உங்கள் நாலேஜுக்கு இந்த விஷயத்தை கொண்டு வரணும். மக்கள் கஷ்டப்படுறாங்க, டெய்லி இந்த பணம் பிடிக்கிறாங்க, இதை உங்கள் நாலேஜு கொண்டு வரணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். பேங்க்கு இது கொஞ்சம் நடவடிக்கை எடுத்தால், உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த பணம் பிடிக்கிறத நிறுத்தினா ரொம்ப நல்லாயிருக்கும், மக்கள் சந்தோஷப்படுவாங்க. நன்றி, வணக்கம்.